ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இறால் உருளைக்கிழங்கு தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் வெங்காயம், உருளைக்கிழங்கு, தக்காளி, கருவேப்பிலை. அப்புறம் இறால் வந்து மஞ்சள் பொடி போட்டு ஃப்ரை பண்ணி தனியாக எடுத்து வச்சுருக்கோம். அதே பாத்திரத்தில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஜீரகம், பெருஞ்சீரகம் போட்டு தாளிக்கிறோம். இந்த வாடை வரும்போதே வெங்காயம், பூண்டு மூணுத்தையும் ரெண்டத்தையும் வேக வச்சுட்டு, அதுக்கு பிறகு கொஞ்சம் தக்காளி பழம், ரெண்டு தக்காளி பழம் கட் பண்ணி போட்டிருக்கேன். அதை நல்லா வதங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான மசாலா என்னென்னு பார்த்தோன்னா, கரம் மசாலா தூள், தனி மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சள் தூள். இப்போ வெங்காயம் தக்காளி வெந்துருச்சு. அதுக்கு பிறகு மிளகாத்தூள்லாம் போட்டாச்சு. போட்டு நல்லா வேக வச்சாச்சு. அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கலாம். நல்லா அந்த பச்சை வாடை போனால் தான் நல்லாயிருக்கும். அது பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதங்கியாச்சு. நல்லா வதங்கிருச்சு. பார்த்தாலே தெரியும் மசாலா எப்படி எண்ணெயோட நல்லா பிரிஞ்சு நல்லா வந்திருக்குன்னு. அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு லெமன், கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கேன். ஏன்னா அந்த லெமன் போட்டோன்னா அந்த புளிப்பும் அந்த காரம் புளிப்பெல்லாம் சேர்த்தா இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அது இறால் இல்லையா, புளி சேர்க்க முடியாது, அதோடய டேஸ்ட்டே மாறிடும். அதனால கொஞ்சமாக லெமன் சேர்த்து அதில் கொஞ்சம் புளிப்பு இருந்துச்சுன்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். லைட்டாக ஒரு 3-4 ட்ராப் மட்டும்தான் லெமன் சாறில் ஒரு 4-5 ட்ராப் மட்டும்தான் போட்டிருக்கேன். ஏன்னா அந்த வாடை வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அந்த டேஸ்ட்டாக இருக்கும். மதியம் செஞ்சதை வந்து ஈவினிங் வரைக்கும் கூட வச்சு சாப்பிட்லாம், சீக்கிரமாக வீணாக போகாது. அதுக்காக தான் அதில் கொஞ்சம் லெமன் கலந்துருக்கோம். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா காரமாக இருக்கும்போது அந்த கொஞ்சம் புளிப்பு இருக்கும்போது இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அந்த ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா இறால், அதை வந்து அந்த மசாலா வதக்கி வச்சுருக்கோம்ல அதில் போடுறோம். அதோடு சேர்த்து உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன் சின்ன சின்னதாக. இறால் எந்த அளவுக்கு சின்னதாக எந்த அளவுக்கு இருக்கோ அதே அளவுக்கு உருளைக்கிழங்கையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் அதோடு சேர்த்து போட்டு வதக்குவோம். இப்போ வந்து இறாலும் அந்த உருளைக்கிழங்கும் வதங்கணும் இல்லையா, அந்த இறால் அளவுக்கு உருளைக்கிழங்கும் நல்லா வதங்கணும். அதுக்காக அதில் நல்லா கொஞ்சம் அந்த அந்த மசாலா வந்து உருளைக்கிழங்கோடையும் இறாலோடையும் மிக்ஸ் ஆகணும். அந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றும்போது அந்த அதில் உள்ள மசாலா எல்லாமே உருளைக்கிழங்குலையும் இறால்லையும் நல்லா இறங்கிடும். இறங்குனதுக்கு அப்புறம் தண்ணி ஊற்றினோம் அப்படின்னா அதோடய ஃப்ளேவர் ஃபுல்லாக அதில் இறங்கிடும். நல்லா வாடையாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நான் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்கேன். ஏன்னா அது வேகணும். உருளைக்கிழங்கு இறால் வந்து தண்ணி ஊறாது. ஏற்கனவே நான் வந்து இறாலை வந்து ஒரு ஃப்ரை பண்ணி லைட்டாக அதில் எண்ணெயெல்லாம் போடாமல் சும்மா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருந்தேன். அதனால் தண்ணி ஊற்றாது. அதனால் ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டேன். இப்போ அந்த தண்ணி ஊற்றினது நல்லா கொதிக்குது. கொதித்து முடித்து பார்த்தோன்னா நல்லா இறால் உருளைக்கிழங்கு தொக்கு ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வெறும் சாதத்துக்கு கூட அதை போட்டு சாப்பிட்லாம். வெறும் சாதத்துக்கு கூட சாப்பிட்லாம், இல்லை ரசம் கூட சாப்பிட்டாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.